வீட்டில் இட்லி மாவு இல்லையா? அப்போ கண்டிப்பாக கவலைப்படாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ ஒரு 15 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக கிறிஸ்பியாக ஒரு தோசை, அதுக்கு மேட்சிங்காக ஒரு தேங்காய் சட்னியில் சீக்ரெட்டான இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அண்ட் லைக் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நான் ஒரு ஹெல்ப்பும் கேட்டிருக்கேன் இந்த வீடியோ லாஸ்ட்டில், ஸோ ப்ளீஸ் எல்லோரும் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோசை பண்ணுறதுக்கு ஒரு கப்பு நார்மல் ரவை எடுத்திருக்கேன், அரை டீஸ்பூன் சால்ட்டு, 2 டீஸ்பூன் கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கோதுமை மாவுக்கு பதில் மைதாவோ இல்லைனா அரிசி மாவோ ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் கோதுமை மாவு ஆட் பண்ணேன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக வரத்துக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஃபைன் பவுடராக அரைச்சி ஒரு கப்பில் வச்சுருங்க. இப்போது 2 பொட்டேட்டோ மீடியம் சைஸ் எடுத்துகிட்டு நல்லா தோல் சீவி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அரை டீஸ்பூன் தனியா, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, 1/4 இன்ச் இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த கொர கொர பேஸ்ட்டு கூட நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா தயிர் ஆட் பண்ண போகிறோம். தயிர் வந்து நான் 1/2 கப்பு வந்து தயிர் மீடியமாக புளிக்காத தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போது உங்ககிட்ட வந்து இன்னும் கொஞ்சம் தோசை வந்து உங்களுக்கு லைட்டாக புளிப்பாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 கப்பு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 1/2 கப்பு தண்ணீர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட்டி இல்லாத மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு இது கூட வந்து நம்ம ரவை, வீட் ஃப்ளோர், சால்ட்டுலாம் ஃபஸ்ட்டே மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட இதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாத மாதிரி கலக்கிக்கோங்க. சப்போஸ் கட்டி எதுனா உருளைக்கிழங்கு உங்களுக்கு சரியாக வந்து கிரைண்ட் ஆகலைன்னு நினச்சிங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு பீஸை வந்து எடுத்துருங்க வெளியே. முடிஞ்சால் கையை விட்டு நல்லா கட்டி இல்லாத மாதிரி கலக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு சட்னி செஞ்சுட்டு வந்துடலாம். 1/2 கப்பு தேங்காய் பத்தை அந்த ஒயிட் பீஸ் ப்ரௌனாக இருக்கிறது எடுத்துகிட்டு வெள்ளையை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் தான் 1/2 டீஸ்பூன் ஜீரா, அப்புறமா 1/2 டீஸ்பூன் ராக் சால்ட்டு, 3 வந்து க்ரீன் சில்லி, 3 வந்து பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறமா 1/2 கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நம்ம சீரகம் தான். சீரகம் ஆட் பண்ணுறதுனால சட்னியோட டேஸ்ட்டு சூப்பராக மாறும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கொஞ்சமாக வாட்டரும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் ஆயிலில் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் வந்து சீரகம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம், அப்புறமா கருவேப்பிலை. இப்போ நீங்கள் இதில் வந்து பெருங்காயம் போய் ஏன் ஆட் பண்ணுறேன்னு கேட்கலாம். இந்த சட்னியில் வந்து நீங்கள் எப்போவுமே தாளிக்கும் போது இந்த பெருங்காயம் ஆட் பண்ணி சட்னி செஞ்சு பாருங்கள், சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ 10 நிமிஷம் கழிச்சுட்டு எப்போ நீங்கள் வந்து தோசை செய்ய போகிறீங்களோ அப்போ மட்டும் ஒரு 2 பிஞ்ச் இருக்கும், அது பேக்கிங் சோடா, அதாவது இட்லி சோடா மாவு இருக்கும்ல, அதை வந்து 1 டீஸ்பூன் தண்ணியில் லைட்டாக கரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் எல்லா மாவும் நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ மாவு எடுத்துருக்கீங்களோ அந்த மாவில் மட்டும் தோசை ஊற்றுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் பேக்கிங் சோடா போட்டு தண்ணீர் போட்டு கரைச்சிக்கோங்க. எல்லா மாவுலேயும் கரைச்சிடாதீங்க. தோசை வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா கிறிஸ்பியாக வராது. ஸோ அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ ஒரு 1.5 கரண்டி மாவு எடுத்துகிட்டு தோசை தவா லைட்டாக ஹீட்டாக இருக்கணும். ரொம்ப ஹீட்டாக இருந்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா இது போய் ஒட்டிக்கும், கிறிஸ்பியாக உங்களுக்கு வராது. ஸோ கொஞ்சமாக நெய் போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். இதுதான் இதில் வந்து ஒரு கீ இன்க்ரீடியன்ட். எப்போவுமே வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கூட ஊற்றக்கூடாது. ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு ஊற்றிட்டு தோசை எவ்வளோ மெலீஸாக ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு செகண்ட் விட்டதுக்கப்புறம் அப்படியே அந்த மாவெல்லாம் இழுத்துக்கும். அந்த தோசை டவலை இழுத்துனதுக்கப்புறமா நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes இந்த மாதிரி விட்டதுக்கப்புறம் திருப்புனீங்கன்னா தோசை பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். கண்டிப்பாக பேப்பர் ரோஸ்ட் மாதிரியே இருக்கும். இதில் தனியாக அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபல YouTube channel home season with love Abhi அக்கா இருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஆஸ் அ உமனாக வந்து எல்லாரும் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க அவங்களுக்காக. அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறதா இன்றைக்கி வீடியோ பார்த்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ எல்லாரும் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் இருக்கோ கண்டிப்பாக கும்பிட்டு நாங்கள் ஒரு உமனாக வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ப்ரேயர்ஸ் மூலமாக தான் சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு நிமிஷமாவது உங்கள் வீட்டில் ஒரு விளக்கு வச்சு நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. இது என்னோடய கைண்ட் ரெக்வெஸ்ட். கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.